வணக்கம் நேயர்களே, சேலத்தில் லோ பட்ஜெட் வீடு ஒன்று, கிழக்கு வாசல் வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீட்டை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். இதனோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைல்ஸ் ஒட்டியிருக்கு. இதில் Bike parking இருக்குங்க. அதை நாம் கடைசியில் பார்க்கலாம். இது கிழக்கு பார்த்த வீடுங்க. இதனோட மொத்த ஸ்கொயர் ஃபீட்டு 580 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதில் 2 பெட்ரூம் இருக்குங்க. கீழே ஒரு பெட்ரூமு, மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்கும். இந்த இடத்துல கிச்சன் இருக்குங்க. கிச்சனில் செல்ஃபு தேவையான அளவுக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நல்ல தண்ணியும் இருக்குதுங்க. ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டியிருக்குங்க. இது ஹாலுங்க. Land 580 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இது Salem mannaarpalayam narasimman koil பக்கத்துலேயே இருக்குதுங்க. டைல்ஸ்லேயே இந்த மாதிரி டிசைன் ஒட்டியிருக்காங்க. சுண்ணாம்பு அடிக்கவே தேவையில்லைங்க. கம்ப்ளீட்டாக டைல்ஸ் ஒட்டியிருக்கு. இது பெட்ரூமுங்க. கீழே இருக்கிற பெட்ரூமுங்க. மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்குது. அந்த பெட்ரூமை நம்ம வீடியோவில் காமிக்க முடியல. இது அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் இதில் அட்டாச் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா செவுத்துல ஃபுல்லுமே டைல்ஸ் ஒட்டியிருக்குங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் இதில் அட்டாச் பண்ணியிருக்காங்க. இதனோட ரேட்டு 37 லட்சம் மட்டுமே. கிழக்கு பார்த்த வீடுங்க. Salem mannaarpalayam. இந்த இடத்துல நரசிம்மன் கோயில் பக்கத்தில் இருக்குங்க. நிறைய பேர் லோ பட்ஜெட் வீடு வேணும்னு கேட்டிருப்பீங்க. இது அருமையான வீடுங்க. 2 பெட்ரூமோட இருக்குது. இந்த வீடு பிடிச்சிருக்கு, இதை வந்து பார்க்கணும் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் தரேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா இம்மிடியேட்டாக வாங்கிக்கலாம். பாருங்கள், லெஃப்ட்டில் ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டியிருக்கு பாருங்கள். செவுத்துல சுண்ணாம்பு அடிக்கணுன்ற அவசியமே இல்லைங்க. இதுதாங்க பைக் பார்க்கிங்க. படி இருக்குது. இந்த இடத்துல மேலே போனாக்கா இன்னொரு பெட்ரூம் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.